ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், வரக்கூடிய tnusrb SI constable எக்ஸாமுக்கான DAILY 10 MATHS SERIES வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேர்வுகள் தொடர்பான உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நான் அதை தெளிவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கான 10 சம்ஸை பார்க்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ரூபாய் 800க்கு 5% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இதில் வந்து பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? 800 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, 5% அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. Number of years n is equal to 3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ எஸ்ஐ கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. எஸ்ஐக்குரிய ஃபார்முலா என்னது? PNR by 100. இப்போ எஸ்ஐ தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்படியே வச்சுக்கோங்க. பிக்கு வந்து என்னது? 800, என் வந்து என்னது? 3, ஆர் வந்து 5 டிவைடட் பை 100 போட்டுக்கிறோம். இப்போ இதில் 2 0 இருக்குது, இங்கே 2 0 இருக்குது. இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ ரிமைனிங் இருக்கிறது என்னது? 8 3 5, 8 3 24, 24 இன்ட்டு 5ன்னு போடுறோம். 4 5 20, 5 2 10, 120. அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது 120 ரூபா கிடைச்சிருக்கு.
ஓகே, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். அருண் என்பவர் ரூபாய் 10,000 10% ஆண்டு வட்டியில் 3 வருடங்களுக்கு கூட்டு வட்டியில் முதலீடு செய்கிறார் எனில் 3 ஆண்டுகள் கழித்து அருணுக்கு கிடைக்கக்கூடிய தொகையை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அவர்கிட்ட 10,000 ரூபாய் இருக்குது. பிரின்சிபல் எவ்வளோ இருக்கான்? 10,000 ரூபாய் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்து வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எத்தனை சதவீத வட்டி இதில் முதலீடு பண்ணுறாரு? 10% ஆண்டு வட்டியில் முதலீடு பண்ணுறாரு. எத்தனை வருஷத்துக்கு? 3 வருஷத்துக்கு. அப்போ அமௌண்ட்டு, அவர் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்குரிய ஃபார்முலா என்னது? A equal to P into 1 plus R divided by 100 to the power of என்ன. ஓகே, நமக்கு ஏ தான் கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே வச்சுக்குவோம். பி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10,000 ரூபாய், அதை அப்படியே எழுதிக்கோங்க, 10,000 ரூபாவா. அடுத்து 1 ப்ளஸ் ஆர் அப்படின்றது 10 டிவைடட் பை 100 பவர் என் வந்து என்னது? 3. அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கட் ஆயிருச்சு. இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். 10 ப்ளஸ் 1 11, 11 பை 10. இதை 3 டைம் போடுறோம். 11 பை 10, 11 பை 10, 11 பை 10 இன்ட்டு இந்த 10,000 ரூபாய் அப்படியே வச்சுக்குவோம். 10,000 ரூபாய் அப்படி வச்சுக்கிறோமா. இதில் 3 0 இருக்கா, அந்த 3 0 கட் பண்ணிடுங்க. 1 2 3. ஓகே, இப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? 10 இன்ட்டு 11 கியூப். 11 கியூபோட ஃபார்முலா இது ஆன்சர் என்னது? 1 3 3 1. அப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோன்னா 13,310, அதாவது 13,310 ரூபா அவருக்கு மொத்த தொகையாக கூட்டு வட்டியில் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, பெர்சன்டேஜை பேஸ் பண்ண ஒரு சம் பார்க்கலாம். ஒரு எண்ணின் 75% 75 கூட்டும் போது அதே எண் கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு எண் இருக்கான், அந்த எண் என்னன்னு தெரியாது. அந்த எண்ணை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இந்த எண்ணோட 75% இந்த எண்ணோட 75% 75 கூட்டும் போது 75 கூட்டுனா அதே எண் கிடைச்சிருது, அதாவது அந்த எக்ஸே கிடைச்சிருது அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த எக்ஸ் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. கேன்சல் பண்ணுவோமா? இதை கேன்சல் பண்ணால் 3 25 75, 4 25 100. இப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? 3 எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணி எழுதுறேன். 3x by 4 plus 75 அப்படியே இருக்குது. Is equal to எக்ஸா. இப்போ 4ஐயும் 75 மல்டிப்ளை பண்ணுவோம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 4 5 20, ரிமைனிங் 2 இருக்கும். 4 7 28, 30. அப்போ 300ன்னு கிடச்சிரும். அப்போ 3x divided by 4ன்றது இருக்கும். ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் எக்ஸ் இருக்கும். 4 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரப்ப 3x plus 300 is equal to 4xன்னு மாறிடுமா? எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறேன், 300 அப்படியே வச்சுக்கிறேன். அப்போ 4x minus 3x அப்படின்னு போடுறப்ப x is equal to 300 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். 5 ஆண்கள் 10 பொம்மைகளை நாளொன்றுக்கு 6 மணி நேரம் வேலை செய்து 6 நாட்களில் முடிக்கின்றனர் எனில் 12 ஆண்கள் 16 பொம்மைகளை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம், செயின் ரூல் மெத்தடில் இருக்குது. நம்ம டைம் அண்ட் ஒர்க் பார்க்கும்போது செயின் ரூல் மெத்தடை பற்றி நம்ம சொன்னோம். இப்போ அதை மறுபடியும் சொல்கிறேன். அதாவது இதுக்குரிய ஃபார்முலா என்னது? M1 into D1 into H1 divided by W1 is equal to M2 into D2 into H2 divided by W2 அப்படின்றத ஃபார்முலா. இது என்ன அப்படின்னா, இது ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க. முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க? 5 ஆண்கள் 10 பொம்மைகளை. அப்போ அந்த 5 ஆண்கள் M1 அப்படின்றது மேன் பவரை குறிக்குது. அப்போ எத்தனை ஆண்கள் இருக்காங்க? 5 ஆண்கள். D1 அப்படின்றது டேஸை குறிக்குது. எத்தனை நாட்கள் வேலை பார்க்குறாங்க? 6 நாட்கள் வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி H1 அப்படின்றது ஒரு நாள் ஒன்றுக்கு எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு. அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறாங்க? 6 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அடுத்து W1 அப்படின்றது ஒர்க்கு, அவங்க எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க? 10 பொம்மைகள் தயாரிச்சிருக்காங்க. அப்போ W1 equal to 10ன்னு சொல்லி போட்டுருவோம். இதே ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நாள் ஒன்றுக்கு 12 ஆண்கள் வேலை பார்க்குறாங்க. D2 தான் நம்மளை கண்டுபிடிக்க, அதாவது டேஸ் தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதனால D2 அப்படியே வச்சுக்கோங்க. H2 அதாவது ஒரு நாள் ஒன்றுக்கு எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறாங்களா? 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்களாம். அதே மாதிரி எவ்வளோ வேலை பார்த்து முடிச்சிருக்காங்களா? 16 பொம்மைகளை வேலை பார்த்து முடிச்சிருக்காங்க. அப்போ இவங்க எத்தனை நாளில் இந்த வேலையை முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஃபார்முலா அப்படியே எடுத்து எழுதுங்க. 5 into 6 into 6 divided by 10 is equal to M2க்கு பதிலாக 12, D2 நான் அப்படியே வச்சுக்கிறேன், H2க்கு பதிலாக 8 டிவைடட் பை W2க்கு பதிலாக 16. இப்போ கேன்சல் பண்ணுவோமா? ஓர் எட்டா 8, ரெண்டு எட்டா 16. மறுபடியும் ரெண்டை வச்சு கேன்சல் பண்ணுறப்ப 6 ரெண்டா 12ன்னு மாறிடுமா? இங்கே ஓரஞ்சா 5, ஈரஞ்சா 10, மறுபடியும் ரெண்டா வச்சு கேன்சல் பண்ணுறப்ப 3ன்னு மாறிடுமா? அப்போ இங்கே 6 இருக்குது, இங்கே 6 இருக்குது. இந்த ஆறையும் இந்த ஆறையும் நான் கேன்சல் பண்ணிடுறேன். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? இங்கே 3 மட்டும் தான் இருக்குது, இங்கே D2 இருக்குது. அப்போ நமக்கு டேஸ் வந்து எத்தனை கிடச்சிருக்கு? இவங்க இந்த வேலையை 3 நாட்களில் முடிச்சிருவாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். அடுத்து வயது கணக்குகள் பார்ப்போமா? மீனா மற்றும் வினோதினியின் வயதுகளின் விகிதம் 6:7. 5 வருடம் கழித்து அவர்களின் வயதுகளின் விகிதம் 7:8 என்றாகிறது எனில் வினோதினியின் தற்போதைய வயதை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வயது கணக்குகளை பொறுத்தளவுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே சமமாக மாற்றுங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ யார் யார் இருக்கா? மீனா மற்றும் வினோதினி, இவங்க 2 பேர் இருக்காங்க. இவங்களோட வயதுகளோட விகிதம் அப்படின்றது 6:7 அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ ரேஷியோல இருந்து நம்ம என்ன எழுதணும்? 6x இங்கே 7x அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. 5 வருஷம் கழிச்சுன்னு சொல்றாங்க. அப்போ 6x + 5 ரேஷியோவில் இருக்கிறதுனால நம்ம டிவைடில் எழுதிக்கிறோம். 7x + 5 அப்படி சொல்லி எழுதிக்கிறேன். இந்த ரேஷியோ என்னவா மாறுதா 5 வருஷம் கழிச்சு 7:8 மாறுது. அப்போ 7/8 அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதிக்கிறேன். 7:8 இருக்குது, இதை நான் 7/8 மாற்றி எழுதிக்கிறேன். இந்த ஸ்டெப்பு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்து வந்துட்டு இதை அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ 8 into 6x + 5 is equal to 7 into 7x + 5 அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்போ உள்ள மல்டிப்ளை பண்ணுவோம். 6 8 48 x plus ஐ 8 40 is equal to 7 7 49 x plus ஐ 7 35. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறேன், நம்பர்ஸ்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறேன். அப்போ 49லேருந்து 48 கழிச்சோம் அப்படின்னா ஒரு எக்ஸ் அப்படி சொல்லி மாறிடுமா. 40லேருந்து 35 கழிச்சோம் அப்படின்னா 5ன்னு மாறும். அப்போ எக்ஸ் is equal to 5ன்னு கிடச்சிருது. இப்போ எனக்கு வினோதினியோட தற்போதைய வயது தான் கேட்குறாங்க. ஒரு எக்ஸ் 5னா 7x அப்படின்றது எவ்வளோவா இருக்க போகுது? இப்போ வினோதினியோட வயது 7 into 5, 7 5 35 வயசு வினோதினிக்கு. ஓகேங்களா?
ஓகே, லாஸ்ட் 5 reasoning பார்ட் வந்துட்டோம். இது எல்லாமே நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்களா ட்ரை பண்ணணும். வரல அப்படின்னா மட்டும் வீடியோஸை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? இப்போ திசை சார்ந்த கணக்குகள் வந்து பார்க்கலாம். ஏ என்பவர் பியின் தெற்கில் உள்ளார் மற்றும் சி என்பவர் பியின் கிழக்கில் உள்ளார் எனில் சி என்பவர் ஏவிற்கு எத்திசையில் உள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல வந்து திசையை முதல்ல வரைஞ்சுக்கிறோம். இங்கே பக்கம் வலது பக்கம் கிழக்கு, இடது பக்கம் மேற்கு, மேலே வடக்கு, கீழே தெற்கு. இப்போ சம்முக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா ஏ என்பவர் பியின் தெற்கில் உள்ளாராம். ஏ என்பவர் பிக்கு தெற்கில் இருக்கார். அப்போ பி எங்கே இருக்காரு? வடக்கில் இருக்காரு. அப்போ ஏ என்பவர் பிக்கு கம்பேர் பண்ணுறப்ப தெற்கில் இருக்காரு. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சி என்பவர் பியின் கிழக்கில் உள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சி அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு, இவருக்கு பிக்கு கிழக்கு, கிழக்கு பக்கம் இந்த பக்கம் தானே. அப்போ சி என்பவர் பிக்கு கிழக்கு பக்கத்தில் இருக்காரு. ஓகே, கொடுத்துட்டாங்க. அடுத்து சி என்பவர் ஏவிற்கு எத்திசையில் உள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சி என்பவர் ஏக்கு கம்பேர் பண்ணி சொல்லணும். ஏல இருந்து இங்கே சியை பார்த்தா அவர் எந்த திசையில இருக்காரு? இது வடக்கு, இது கிழக்கு. அப்போ இங்கேருந்து இங்கே போனோம் அப்படின்னா வடகிழக்கு. அப்போ அவர் எங்க இருக்காரு? வடகிழக்குல அவர் இருக்காரு அப்படின்றது தான் இந்த ப்ராப்ளமுக்குரிய ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து மிஸ்ஸிங் டேர்ம்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சீரிஸ் கொடுத்து மிஸ்ஸிங் டேர்ம்ஸ் உங்களை கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா முதல்ல அந்த சீரீஸை அனலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோலேயே சொன்னோம். இந்த மாதிரி கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லை சடனாக இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லை சடனாக டவுன் ஆகுதா, இல்லை அப்படியே மல்டிப்ளை ஆகிட்டே போதா, இது எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணணும். அதுக்கு நம்ம முதல்ல அந்த சீரீஸை முதல்ல அனலைஸ் பண்ணணும். இங்கே பார்த்தா நமக்கு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் சடனாக இன்க்ரீஸ் ஆகுது பாருங்க. இங்கே 35 இருக்குது, இங்கே சடனாக 67ன்னு ஆகுது. அதுக்கடுத்து இங்கே ஒரு நம்பர் வரணும், அந்த நம்பருக்கு அடுத்து 259 பேர். அப்போ இது கண்டிப்பாக நமக்கு ஒரு மல்டிப்ளிகேட்டிவ் சீரீஸாக தான் இருக்கும். சரிங்களா? மல்டிப்ளிகேஷனோட சீரீஸாக தான் இருக்கும். அப்போ அந்த மல்டிப்ளிகேஷன் என்னன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். இப்போ 5க்கும் 7க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வருது? 2. 7க்கும் 11க்கும் 4. இப்போ 11க்கும் 19க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? 8.
19க்கும் 35க்கும் 20, 20லேருந்து 15னா 35, அப்போ இங்கே ஒன்று இருக்குது, அப்போ 16. இப்போ அப்படியே பாருங்கள், ஈரெண்டா 4, நாலு ரெண்டா 8, எட்டு ரெண்டா 16. அப்போ இங்கே என்ன வரணும்? 32 வரணும். இப்போ இதை கழிச்சோம் அப்படின்னா 32 வருதா? 5 2 3 3 32 வந்துருச்சு. அப்போ இதுக்கடுத்து இங்கே என்ன வரணும்? 64. அப்போ 67ஓட 64 கூட்டுனா என்ன வருமோ அதான் நமக்குரிய ஆன்சர். அப்போ ஆட் பண்ணுவோமா? அப்போ 10 11 6 6 12 13 131 அப்படின்றது தான் இந்த இடத்துல வரக்கூடிய ஆன்சராக இருக்கும். இப்போ இதை செக் பண்ண விதமாக 131 131 டிஃபரன்ஸ் வந்து என்னன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். அப்போ 8 2 1 128 வந்திருக்கு டிஃபரன்ஸ். 64 2 128 கிடைச்சிருச்சுங்களா? அவ்வளோதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். கோடிங் டிகோடிங்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். பேசிக் என்பதை DDULE என்று எழுதினால் லீடர் என்பதை எவ்வாறு எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பேசிக் அப்படின்றத எப்படி எழுதியிருக்காங்களாம்? DDULEன்னு எழுதியிருக்காங்களாம். DDULE அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இதே ஃபார்மேட்டில் லீடர் அப்படின்றத எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஓகே, இது ரெண்டுக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்குது, அதை கண்டுபிடிப்போம். இப்போ பிலேருந்து டிக்கு வரணும் அப்படின்னா இடையில சின்ற ஒரே ஒரு லெட்டர் தான் இருக்குது. இப்போ ஏலேருந்து டிக்கு வரணும் அப்படின்னா பிசி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லெட்டர் இருக்குது. எஸ்லேருந்து யூக்கு வரணும் அப்படின்னா எஸ்டி அப்படின்ற ஒரு லெட்டர் வருது இடையில. ஐலேருந்து எல்லுக்கு வரணும் அப்படின்னா ஜே கே அப்படின்ற ரெண்டு லெட்டர் இருக்குது. சிலேருந்து ஈக்கு வரணும்னா டின்ற ஒரு லெட்டர் இருக்குது. இது இப்போ என்ன சீரீஸில் இருக்குது? 1 2 1 2 1 2 அப்படின்ற மாதிரி அதே சீரீஸில் மெயின்டைன் ஆகுதா? இதே ஃபார்மேட்டில் இதை நம்ம எழுதணும். இப்போ முதல்ல ஒரு லெட்டர் இடையில வரணும். எல்லுலேருந்து எம் என் ஒரு லெட்டர் வந்துருச்சா? இப்போ ரெண்டு லெட்டர். இலேருந்து எஃப் ஜி ஹெச், இதுக்கடுத்து மறுபடியும் ஒரு லெட்டர். ஏலேருந்து பி சி, இப்போ ரெண்டு லெட்டரு DEFG வந்துருச்சா? அடுத்து ஒரு லெட்டர் இலேருந்து எஃப் ஜி, அடுத்து ரெண்டு letter R S T U. அப்போ ஆன்சர் வந்து NHCGGU அப்படின்றது தான் இந்த சமுக்குரிய ஆன்சர். இப்போ வெண்படத்தை வச்சு ஒரு சம் பார்க்கலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சிவப்பு, ஆடை, ரோஜா மூணு கொடுத்துருக்காங்க. கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணுறப்ப ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் சிவப்பு, ஆடை, ரோஜா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு சால்வ் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ரிலேஷன்ஷிப் பார்க்கலாம். இங்கே சிவப்பு, ஆடை, ரோஜான்னு எழுதிக்கிட்டேன். சில சிவப்பு நிறத்தில் வந்துட்டு ஆடைகள் இருக்கலாம், சில சிவப்பு நிற ஆடைகள் இருக்கலாம், சில சிவப்பு நிற ரோஜாக்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல் சர்க்கிளை முடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது சர்க்கிளை பாருங்க. சில ஆடைகள் சிவப்பு நிறமாக இருக்கலாம், சில ஆடைகள் ரோஜா பூ படம் போட்ட சட்டைகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ரோஜா பூ படம் போட்ட ஆடைகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்து ரோஜா பூவை பாருங்க. சில ரோஜா பூக்கள் சிவப்பு நிறமாக இருக்கலாம், சில ரோஜா பூக்கள் சிவப்பு நிறமாக இருக்கலாம், சில ரோஜா பூக்கள் ஆடைகளில் படங்களாக இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த ஆப்ஷன் தான் வரும். இருந்தாலும் நம்ம மீதி இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனும் செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஆப்ஷனை பாருங்க, ரோஜா, ஆடை, சிவப்பு. அப்போ சிவப்பாக இருக்கிறதுக்குள்ளதான் ஆடைகள் இருக்கு. அப்போ ஆடைகள் வேற கலர்ல வரவே வராதா அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப இந்த ஆப்ஷன் வராது. இப்போ இந்த இடத்துல நான் சிவப்புன்னு போடுறேன். சிவப்புன்னு போட்டு உள்ள ஆடை, ரோஜா ரெண்டுமே நான் உள்ள எழுதுறப்ப இப்போ சிவப்பு நிறத்தில் மட்டும்தான் ஆடைகள் இருக்குமா, சிவப்பு நிறத்தில் மட்டும்தான் ரோஜா பூ இருக்குமா அப்படின்னு கேட்குறப்ப இந்த ஆப்ஷன் வராது. இப்போ இந்த ஆப்ஷனுக்குள்ளே வேற வேறையும் நீங்கள் மாற்றி போடலாம். இப்போ இடத்துல ஆடை போட்டு உள்ள சிவப்பு நிறம் வச்சாலும் அப்போ ஆடைகள் எல்லாமே சிவப்பு நிறத்துக்குள்ளே தான் வருமா, சிவப்பு நிறத்தில் தான் ஆடைகளே இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இந்த ஆப்ஷன் வராது. அதே மாதிரி இந்த ஆப்ஷனை பாருங்க, ரோஜா பூ இது ரெண்டுக்குமே சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அப்போ சிவப்பு நிற ரோஜா பூக்களே கிடையாதா, சிவப்பு நிற ஆடைகளே கிடையாதா, இல்லை ரோஜா பூ படம் போட்ட ஆடைகளே கிடையாதா, இப்படி எந்த விதத்தில் கேள்வி கேட்டாலும் இந்த ஆப்ஷனும் வராது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனையும் நீங்களாக கொஸ்டின் பண்ணி அந்த ஆன்சரை வந்து சால்வ் பண்ணுங்க. ஓகேங்களா? Next sum dice and cube sum வந்து பார்க்கலாம். இந்த டைஸ் அண்ட் கியூப் சம்மை பொறுத்தளவுக்கு அவங்க கொஷின் என்ன கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் பின்னாடி பாருங்கள். முதல்ல வந்துட்டு இப்போ டைஸை சால்வ் பண்ணுங்க. டைஸில் எடுத்த உடனே ரெண்டு டைஸ்லேயும் காமனாக ஏதாவது ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கும். இதில் ரெண்டுலேயும் காமன் என்ன நம்பர் இருக்குது, 5 அப்படின்ற நம்பர் இருக்கா, அதை ரெண்டு டைம் எழுதிக்கணும். அந்த டைம் எழுதிட்டு இந்த மாதிரி ஒரு ஆரம் மார்க் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ 5லேருந்து திருப்பி இப்படியே கிளாக் வைஸில், அதாவது கடிகார திசையில் சுற்றி வரணும். இப்போ 5க்கு அடுத்து என்ன நம்பர் வருது, 4, 4க்கு அப்புறம் 2, 2க்கு அப்புறம் 5 அப்படியே விட்டுருங்க. அப்போ 4, 2 இதை மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ 5லேருந்து அப்படியே மறுபடியும் இதையும் கடிகார சுற்றில் எழுதுங்க. அப்படியே 6, 6, 1. இப்போ 6, 1. இப்போ நமக்கு என்ன இப்போ கொஸ்டினில் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. ரெண்டோட எதிர்பக்கம் கேட்டிருக்காங்க. ரெண்டோட எதிர்பக்கம் அப்படின்றது இதுதான். ரெண்டோட எதிர்பக்கம் அப்படின்றது என்னது, 1. இப்போ சப்போஸ் 4ன்னு கேட்டிருந்தாங்கன்னா 4ஓட எதிர்பக்கம் அப்படின்றது 6. இல்லை எனக்கு சப்போஸ் 5 கேட்டிருக்காங்க, 5ன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா எனக்கு 5க்கு கீழே 5 தானே வருது. அப்போ 5ஓட எதிர்பக்கம் என்ன அப்படின்னா இங்கே விடுபட்ட எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. 1 இருக்கு, 2 இருக்கு, 3 இல்லை, 4, 5, 6 இருக்கு. அப்போ இங்கே 3 தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா ஒரு டைஸுக்கு மொத்தம் 6 பக்கங்கள் தான் இருக்கு. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு ஒரு 10 சம்ஸ் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு மறுபடியும் 10 சம்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு நடத்தின சம்ல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் இலக்கை அடையும் வரை. Thank you.
Bala study circle subscribe பண்ணுங்க.